மணிவாசகர் தவபவனம் அந்தமான்ல ஐயா அவர்கள் நம்மோடு இப்போ உரையாட இருக்கிறார்.
சிவாய நம ஐயா.
நமஸ்தே நமஸ்தே.
திருச்சிற்றம்பலம். என்னுடைய வார்த்தை கேக்குதுங்களா?
கேக்குது கேக்குதுங்கய்யா.
ஆஹ் ரொம்ப நன்றி ஐயா. எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி தங்களோடு உரையாட காத்திருக்கிறேன். திருக்கைலாயமலையா திரு அண்ணாமலை உருவாய் தென்னாடு உடைய சிவனாய் ஞானத்தின் ஊற்றாய் அன்பெனும் அமுதாய் அந்தமானில் எழுந்தருளி வியாபித்த சிவமே உமை வணங்கினேன் எமை காத்தருள்வாயே. ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. சிவா. ஏதும் அறியா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை எனும் திருவாசக வரிகளுக்கு ஏற்ப ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு தீவுகளை உள்ளடக்கிய அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் தலைமை தீவிலே இருக்கக்கூடிய அடியார் குழுமத்தினை தாயகத்திலிருந்து எப்படி சிவப்பரம்பொருள் அதுவே வந்து மணிவாசக பெருமானை ஆட்கொண்டதோ அதுபோல தாயகத்திலிருந்து அந்தமானுக்கு வருகை புரிந்து அடியேனுக்கு திருவாசகம் எனும் ஞான நூலினை அறிமுகப்படுத்தி இங்கு இருக்கக்கூடிய தமிழன்பர்களை எல்லாம் உய்ய ஆட்கொண்ட எமது குருநாதர் தர்மமிகு சென்னை சிவலோக திருமடத்தின் மடாதிபதி தவத்திரு வாதவூர் அடிகளார் அவர்களின் திருவடி தாள்களை பணிந்து வணங்குகின்றேன். இது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எமது குருநாதர் அவரது திருக்கரங்களினாலே இங்கு மடம் துவங்க பெற்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருவாசகத்திற்கு என்று ஒரு திருவிழா தமிழகத்திலிருந்து அறுபத்து மூன்று சிவனடியார்களை ஐயா அவர்களின் தலைமையிலே அந்தமானுக்கு வருகை தந்து மிகப்பெரிய ஒரு விழாவை இங்கு கண்டு கழித்த ஒரு நாள் இன்று எனது நினைவில் வந்து செல்கிறது.
அப்படிப்பட்ட நிகழ்வினை தொடர்ந்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது இது எட்டாவது வருடம். இந்த வருடம் எப்பொழுதும் நாங்கள் என்ன செய்வோம் என்றால், மணிவாசக பெருமான் அவர்கள் உபதேசிக்க சிவ பரம்பொருள் தன் கைவருந்த எழுதிய அந்த நாள், அதாவது ஆனி ஆயில்யம் என்ற நாள் இரவு திருவாசகத்தை முற்றும் ஓதுதல் செய்வது வழக்கம். இதுவரையும் ஏழு ஆண்டுகளாக அதைத்தான் செய்து வந்திருக்கிறோம். இந்த ஆண்டு என்ன செய்யலாம் என்று உள்ளுணர்வு உறுத்த கிடைத்த ஒரு உணர்வின் பெருவெள்ளமாக இது எட்டாவது ஆண்டு என்பதால் ஏன் திருவாசகத்தை அடியார்கள் அனைவரும் முழுவதுமாக எழுதக்கூடாது என்ற ஒரு உணர்வு கிடைக்கப்பெற்று சனிக்கிழமை தோறும் வார வழிபாடு நடத்துவது வழக்கம். அவ்வாறு ஒரு வார வழிபாட்டிலே நாம் சென்று இதை அறிவிக்க இருந்தோம். ஆனால் இறைவனின் எல்லையற்ற கருணையை நின்றும் வியந்து வியந்து கவனிக்க வேண்டிய ஒரு சூழல். எமது குருநாதர் கூறுவார், எப்பொழுதும் உணர்வோடு பயணியுங்கள், உணர்வு ஒன்றுதான் நமக்கு நல்வழி காட்டும், உணர்ச்சி விட்டு உணர்வோடு பயணிங்கள் என்று அடிக்கடி அவர்கள் வலியுறுத்துவது உண்டு. அந்த வாக்கு சாட்சாத் சிவபரம்பொருளின் வாக்கு. சற்று உணர்வு அல்ல, உணர்ச்சி வயப்படுகிற நேரமாக இருப்பதால் அதை அறிவிப்பதற்காக சனிக்கிழமை இருக்கும் பொழுது அடியேன் எதிர்பாராமல் மனிதம் விதைப்போம் என்ற தளத்தில் இருந்து அதன் நிறுவனர் திருமதி ஜோதி மீனாட்சி அவர்கள் எங்களது அடியார் திருமதி விமலா அவர்கள் அழைத்து வந்து அந்த மடத்திற்கு அவர்கள் தனது பேராற்றலான ஒரு உரையை நிகழ்த்தினார்கள். அப்படி அவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த விஷயத்தை, அதாவது திரு அண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார் குழுமத்தின் நிறுவனர் திருவாளர் சிவக்குமார் ஐயா இது போன்ற ஒரு செயலை அறிமுகப்படுத்த இருக்கிறார்கள், ஜூன் பதினைந்தாம் தேதி அது துவங்கவிருக்கிறது என்று கூறினார்கள். அப்பொழுதுதான் நான் அந்த ஆச்சரியத்தின் உச்சத்திற்கே சென்று விட்டேன். நான் அம்மாவை இடைமறித்து கூறினேன், அம்மா, ஆஹ் இதே உணர்வுதான் அடியேன் பெற்றது, இன்று அறிவிப்பதற்காக வந்திருந்தேன், அதை தாங்களும் முன்கூட்டியே அறிவித்து விட்டீர்களே, என்ன இறைவனின் அளப்பெரும் கருணை என்று அம்மாவிடம் அடியேன் கூறினேன். இது எனது குருநாதரை தவிர வேறு யாருக்கும் நான் அறிவித்தது இல்லை என்று உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஆக எப்பொழுதும் எனது குருநாதரிடம் நான் ஒன்றே ஒன்றுதான் வருத்தப்படுவேன், என்னை இப்படி தீவிலே
நமசிவாயம் ஐயா, நமசிவாயம்.
இந்த சிவாய நம விட்டு விட்டீர்களே. எப்பொழுது இந்த அடியார் திருக்கூட்டத்துக்குள் ஒருவனாக இருக்க பெறும் வாய்ப்பு கிடைக்கப் பெறுவேன் என்று அடிக்கடி ஒரு குறை கூறுவது உண்டு. அதாவது திருவாசக வரிகள் தான், அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் என் பொன்னெம்பலத்து என்று அந்த வரிகளுக்கு ஏற்ப இறைவன் ஆற்றிய கருணை சிறு வட்டமாக ஏன் அதற்குள்ளே போய் சிக்க நினைக்கிறாய், உனக்காக ஒரு பெரிய கூட்டத்தினையே நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அது இந்தியா மட்டுமல்ல, உலகளாவிய அளவிலே பெரும் அடியார்களை திரட்டி எனது அடியார் ஒருவர் திருவண்ணாமலையிலே இதை துவங்கிக் கொண்டிருக்கிறார், அவருடன் இணைந்து பயணி என்பதாக இறைவன் உணர்த்திய இந்த தருணத்தில் எம்மையும் இந்த காணொளி வாயிலாக இணைப்பதற்கு அருமையான ஒரு வாய்ப்பை நல்கிய திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார் குழு நிறுவனர் சிவத்திரு சிவகுமார் ஐயா அவர்களுக்கும், அவருடன் இணைந்து பயணிக்கக்கூடிய தடம்பதிக்கும் தலைகள், சிறு பிள்ளையே குழந்தையே ஆனாலும் இந்த வயதிலே அவரது பெற்றோர்களை நினைந்து நினைந்து நான் பெருமையுறுகிறேன். ஒரு தாயும் தந்தையும் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். குழந்தைகளை சிறு வயது முதலே நமது புராணங்களை, இதிகாசங்களை, பன்னிரண்டு திருமுறைகளை ஊற்றி வளர்க்க வேண்டும். அதை வெறுமனே ஊற்றி வளர்ப்பது அல்ல, அவர்களை நெறிப்படுத்த வேண்டும். எங்களது மணிவாசகர் தவச்சாலையும் ஐயா அவர்கள் காட்டிய வழி வாதவூரர் வழி திருவாசக நெறி என்ற நோக்கிலேதான் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே என்றென்றும் அடியேன் தங்கள் அனைவருக்கும் கடமைப்பட்டுள்ளேன். தாங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு சிறு சிறு முயற்சியாக இருந்தாலும் ஒரே ஒரு விண்ணப்பம்தான், நாங்கள் ஏதோ கரைகளில் இல்லை, கடலெல்லாம் கடந்து நினைத்தால் கூட உடனடியாக வர முடியாத இலக்கில்லா ஒரு எல்லையில் இருந்து தவிக்கிறோம். எங்களுக்கு ஒரே ஒரு வழிகாட்டியாய் இருப்பது எங்களது குருநாதர் தவ திரு வாதவூரடிகள் மட்டுமே. அவருடைய நல்லாசியின் பெயரால் இன்று அவர் முன்னிருக்கையிலேயே அவர் இருந்து ஆசி கூறும் இந்த நல்ல தருணத்திலே நாம் அனைவரும் ஒன்றிணைந்திருப்பது, அது மட்டுமல்ல, வெறும் தமிழகத்தில் உள்ள தமிழடியார்கள் சிவனடியார்கள் என்று அல்லாது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சிவனடியார்கள் எல்லாம் ஒரு குடையின் கீழ் ஒரு கூரையின் கீழ் இணைந்திருப்பது, இது சாட்சாத் சிவமா பரம்பொருளான மணிவாசக பெருமானின் அளப்பெரிய கருணையை அன்றி வேறு எதுவும் இருக்க முடியாது என்ற திண்ணமான எண்ணத்தோடு உங்களுடன் உறவாடி உணர்வோடு உரையாடி இதுகாரும் செய்யும்படுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிவா.
நமசிவாயம் நமசிவாயம் ஐயா. ரொம்ப சிறப்பு, மகிழ்ச்சிங்க ஐயா. உங்களுடைய உணர்வுமிக்க இந்த சொற்கள் எல்லாம் மணிவாசக பெருமான் திருவடியிலே சென்றடையட்டும்.
நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி நன்றி, நமசிவாயம்.